நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்கானந்தபுரம் எஸ் அனாசியாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. ஏழாம் அதிபதியை பாம்பு கூடி மறைந்தால் நன்மையா என்ற தலைப்பில் ஒரு கருத்தை தெளிவாக பேசுவோம். நமது காணொளியை பார்த்துவிட்டு நேரில் வந்து பலன்கள் தெரிந்து கொண்டு செல்லும் வாடிக்கையாளர்களுக்கு, நேயர்களுக்கு எனது மீண்டும் ஒரு பணிவான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் அடிக்கடி சொல்லும் வாசகம், நேரில் வந்தால் நிறைய தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்வது வழக்கம். என்னிடம் நமது காணொலியை பார்த்துவிட்டு என்னிடம் பலன் கேட்டு வந்த ஒருவரின் ஜாதகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் இன்று நிறைய பேருக்கு ஜோதிடம் நன்றாக தெரிந்திருக்கிறது. ஆனால் தன் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்துக்கான விதிகளை தெரிந்து கொள்ள முடியவில்லை. அது அந்த விதியை யாராவது சரியாக சொல்வார்களா என்று தெரிந்து கொள்வதில் ஆர்வம் என்று அதிகம் இருக்கிறது. அந்த கோணத்தில் என்னிடம் வந்த ஒரு நேயரின் ஜாதகம். அவர் என்னுடைய கட்டுரை படித்திருக்கிறார், காணொலியை பார்த்திருக்கிறார், நமது மீது ஒரு நம்பிக்கையுள்ள வாடிக்கையாளர், அதாவது நேயர். அவருடைய ஜாதகத்தில் ஒரு பாடலை பாடி இந்த கருத்திற்கு இதன்படி நடந்தான்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னார். சரி, இந்த வீடியோ அவரும் பார்த்துக்கிட்டு இருப்பார். ரொம்ப என்னை சந்தித்து சந்தோஷப்பட்டார். உங்களை சந்திக்க வேண்டும் பெரிய பெரிய ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன், ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க என்று மிகவும் சந்தோஷப்பட்டார். சரி, அவருக்கு ஜோதிடம் தெரியும், பல வருடங்களுக்கு முன்பு ஜோதிடம் கற்றவர். இன்றும் அவருக்கு தெரியும். இருந்தாலும் சில சூட்சமங்கள், சில ரகசியங்கள்லாம், சில விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்காமல் தெரியாது. அதாவது அனுபவ ஜோதிடால் மட்டுமே மிக சிறந்த சூட்சமங்களை சொல்லித்தர முடியும்.
பணத்தை குறிக்கோளாக வைத்துக்கொண்டு கற்றுத்தரும் ஜோதிடரால் சூட்சமங்களை நிச்சயமாக சத்தியமாக சொல்லித்தர முடியாது. சொல்லித்தரலாம், ஆனால் சூட்சமங்கள், மிக சூட்சமங்கள் சொல்லித்தர முடியாது. ஏனென்றால் வித்தை தானம் என்பது அற்புதமானது, வித்தை வியாபாரம் என்பது அற்பமானது. வித்தை தானம் என்பது அற்புதமானது, வித்தை வியாபாரம் என்பது அற்பமானது. வித்தையை வியாபாரம் செய்வதால் சூட்சமங்களை கண்டிப்பாக சொல்லித்தர முடியாது. இருக்கட்டும், அந்த நேர் ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்க்ரீனில் பாருங்கள், ஆண் ஜாதகம் தான். 22/12/1962 10 மணி PM இரவு. அவர் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்களா, சுவாதி நட்சத்திரம், 4ஆம் பாதம், துலா ராசி, லக்கணம் சிம்ம லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய். அவர் பிறந்த இடம் கரூர் மாவட்டம். சிம்ம லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் மாந்தி, லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன், லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் தனுசில் சூரியன் புதன், லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் கேது, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் குரு, லக்கணத்துக்கு 12இல் ராகு பகவான். இவர் பார்த்தீங்கன்னா, இவர் அரசு உத்தியம் பார்த்தவர், இப்போ ஓய்வுக்கு வந்துட்டார், திருமணம் முடிஞ்சிருச்சு, 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. இவருக்கு ஜோதிடம் தெரியும், சொல்லிக்கொண்டு நிற்கிறார். இவருக்கு மனைவி இறந்து விட்டார். அந்த மனைவி இறந்த காலகட்டம் கேது மகாதசையில் சந்திர புத்தியில் பிறக்கும்போது ராகுச 2 வருஷம் 11 மாதம், குரு 16, சனி ஒரு 19, புதன் ஒரு 17, கேதுச நடக்கும்போது அதில் சந்திர புத்தியில் மனைவி இறந்தாங்க. அதுக்கு தான் அடியன்னு சொன்ன ஒரு பாயிண்ட் சொன்னோம். உங்கள் ஜாதகத்தில் ஒரு பாடல் பழம்பெரும் நூலில் ஒரு பாடல் சொல்லுகிறது. மிக்கவே இன்னுங்கேழு மகிழும் லக்கணத்துக்கேளோன் தக்க ராகேது கூடி தரிக்குமே வியமாரட்டில் சிக்கனவே ஏழில் பாவர் சுபர் நோக்காவிடில் விக்கிரமாய் வாய்த்ததாரம் வருந்திய மரணமாவார் அப்படின்னு பாடல் சொன்னோம். பாருங்க, மீண்டும் பாடல் சொன்ன பாருங்க. மிக்கவே இன்னும் கேளு மகிழும் லக்கணத்திற்கு ஏலோன் தக்க ராகு கேது கூடி தரிக்குமே வியமாரட்டில் மறைவில் சிக்கனவே ஏழில் பாவர் தோன்ற சுவரும் பாராவிடில் விக்கனமாய் வாய்த்த தாரம் வருந்திய மரணமாவார் என்பது பாட்டு. இந்த பாட்டு என்ன சொன்னா, லக்கணத்துக்கு ஏழாம் என்று சொல்லக்கூடிய கிரகம் ராகு அல்லது கேதுவை கூடி 6, 8, 12 மறைந்தால் அந்த காலகட்டத்தில் ஏலோன் திசையோ அல்லது கூடிய ராகு அல்லது கேது திசை நடைபெறும் காலத்தில் அந்த ஜாதகரின் மனைவி மரணமாவார். இந்த பாடல் 6, 8, 12 மறைஞ்சு பாம்பை கூடிட்டா மனைவிக்கு குற்றம் வந்துடும். 7ல் யார் இருக்கணும்? பாவர் இருக்கணும், அல்லது பாவர் பார்க்கணும், அல்லது சுபர் பாராமல் இருந்தால் கண்டிப்பாக அது உறுதி அப்படின்னு பாடல். இது மட்டும் போதுமா? இந்த பாடல் பாருங்க, லக்கணத்துக்கு ஏழாம் யாரு? சனி பகவான். அவர் எங்கே இருக்கார்? 6ல் மறைஞ்சிருக்கார். யாரு கூடியிருக்காரு? கேதுவோட கூடியிருக்கார். அப்போ ஜாதருக்கு கேது நடைபெறும் போது மனைவி வியாதியால் மரணம். கேதிசை வந்து திருமணம் முடிஞ்ச பிறகு உடனே வந்தாலும் மனைவி குற்றம் வந்துடும். எந்த வயசாக இருந்தாலும் அந்த திசை வரும்போது மனைவி இருந்தால் மனைவி குற்றம். இதுதான் இந்த பாடலோடைய சூட்சமம். சாராம்சம் அவ்வளோதான். ஏழாம் அதிபதி பாம்பு கூட்டிட்டா, லக்கணத்துக்கு மறைஞ்சிட்டா, திசாபத்தி வந்துட்டா, ஏழில் பாவர் இருந்துட்டா, சுவர் பார்க்காம இருந்துட்டா மனைவிக்கு ஆபத்து. இதுதான் இந்த பாட்டோட கருத்து. வளமேற்று இந்த பாடல் கருத்து. சரி, இது மட்டும் போதுமா என்றால் பத்தாது. அடியேன் சொல்வது போல் துணை விதிகள் இருந்தால் மட்டுமே ஒரு பாடல் முழுமை பெறும். அடியேன் துணை விதிகள் சொல்லாமல் பாடலை முழுமைப்படுத்த விரும்புவதில்லை. சரி, துணை விதி எடுத்துக்குவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் கலத்திரக்காரன் சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் வந்து லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதி கூடி 6, 8 பல்ல மறைஞ்சிட்டா அது மனைவி குற்றம் வந்துடும். நல்லா கவனிச்சுக்கோங்க. லக்கணத்துக்கு அதாவது ஒரு மனைவிக்குரிய கிரகம் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் 12ஆம் அதிபதி கூடி 3, 6, 8 பல்ல மறைஞ்சிட்டாருன்னா மனைவி குற்றம் வரும். ஒரு விதி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாடல் சொன்னபடி ஏழாம் அதிபதி யாராக இருந்தாலும் ராகு கேதுவை கூடி 6, 8 பல்ல மறைஞ்சாலும் அவங்களுக்கு மனைவி குற்றம் வரும். ரெண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமாக லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் ஒருத்துக்கு ஒத்து மறைஞ்சிட்டாங்களா அதுவும் மனைவி குற்றம் வந்துடும். இவருக்கு பாருங்களேன், சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான். அவர் எங்கே இருக்கார்? மகரத்தில் இருக்கார். ரைட்டு. ராசி துலா ராசி, ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி யாருங்க? செவ்வாய். அவருங்கிற சிம்மத்தில் இருக்கார். அப்போ சிம்மத்துக்கும் மகரத்துக்கும் சஷ்டாசகம். ஆக லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் சட்டாட்டமாக இருந்துட்டா அந்த சம்மந்தப்பட்ட திசாபத்தி வரும்போது மனைவியை பிரிதல் அல்லது மனைவி இழக்கிறதுக்கு சூழ்நிலை வந்துடும். இவருக்கு பாருங்கள், கரெக்டாக லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சனி மகரத்தில் கேதுவோட கூடியிருக்கார். ராசிக்கு ஏழாம் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார். அப்படிங்கும்போது அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா கேசாத்தில் இருக்கார். லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி கேதுவை கூடி ராசிக்கு ஏழாம் அதிபதி கேசாரம் பெற்று சஷ்டாசமாக இருந்து திசாபுத்தி வந்தால் மனைவிக்கு மாரகம் உண்டு. இது அற்புதமான விதி. அது மட்டுமா, ஏழாம் அதிபதி எங்கே இருக்கிறாரோ ஏழாவது எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அவருக்கு 10ஆம் வீட்டில் கலத்திரக்காரன் அமரக்கூடாது. கலத்திரக்காரன் சுக்கிரன் அமரக்கூடாது. அல்லது கலத்திரக்காரன் எங்கே அமர்ந்திருக்காரோ அவருக்கு 10ல் ஏழாமதி அமரக்கூடாது. அப்படி அமர்ந்து அவர் சம்மந்தப்பட்ட திசை வந்துட்டால் மனைவிக்கு மாறம் கொடுக்கும். அவருக்கு மனைவிக்கு மாறம் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழாவது நின்ற வீட்டதி ஏழாமதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் நிற்கிற சாரம் பார்த்தீங்கன்னா திருவோணத்தில் இருக்கார். திருவோணங்கிறது சந்திரன். சந்திரன் எங்கே இருக்கார்? சனி பகவானுக்கு 10ல் இருக்கார். எப்படி பாருங்கள், லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் ராசிக்கு 10ஆம் அதிபதி கூடி ஏழாம் அதிபதி 10ல் உட்காந்துட்டாங்க. இதெல்லாம் முக்கியமான விதிகள், நல்லா புரிஞ்சுக்க, சூட்சமான விதிகள். லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி, சிம்ம லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி யார்? சுக்கிரன். ராசிக்கு 10ஆம் அதிபதி யார்? சந்திரன். ரெண்டு கர்மாதிபதிகள் கூடி யாருக்கு எங்கே இருக்காங்க? ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி மனைவியை குறிக்கூடிய கிரகமான சனி பகவானுக்கு 10ல் உட்காந்துருக்காங்க. இதுவும் மனைவிக்கு கர்மம் தர தகுதி பெற்ற அமைப்பு. மூன்று விதி அர்ப்பணம் சொல்லிட்டோம். நாலாவது பாருங்க, எப்போதும் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் வந்து 12க்கு வரக்கூடாது. அதாவது தன் வீட்டுக்கு 12க்கு வரக்கூடாது, 6க்கு வரக்கூடாது. 6க்கு வந்துட்டார்னா உடனே கவனிக்க வேண்டிய சமாச்சாரம், அந்த ஏழாம் வீட்டுக்கு ஆறாம் சாரமான பார்க்கணும். ஏன்னு கேட்டால் எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணாதிபதி 12ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா அவர் ஆறாம் சாரம் வாங்கக்கூடாது. ஆறாம் சாரம் வாங்கி லக்கணத்துக்கு 12ல் மறைஞ்சு பாவரை கூடிட்டா அந்த கூடிய திசையில் ஜாதக நோயால் மரணம் அடைவார். இதெல்லாம் அற்புதமான விதிகள். மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்கள். லக்கணத்துக்கு பொருந்தும், ஏழாம் இடத்துக்கு பொருந்தும், எந்த ஸ்தானமும் போட்டுக்குங்க, அதை பற்றி கட்டும் இல்லை. ஸ்தானங்கள் எதுவாக இருந்தாலும் அது 4ஆம் இடமா தாய்க்கு சொல்லுங்கள், 3ஆம் இடமா சகோதரனுக்கு சொல்லுங்கள், 7ஆம் இடமா மனைவிக்கு சொல்லுங்கள், 9ஆம் இடமா தந்தைக்கு சொல்லுங்கள், லக்கணமாக ஜாதகருக்கு சொல்லுங்கள். நல்லா மீண்டும் அதை பற்றி தெரிஞ்சு அற்புதமான விதி தெரிஞ்சுங்க. லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டில் மறைந்து அந்த இருக்கும் சாரநாதன் லக்கணத்துக்கு ஆறாமதியாக வந்துட்டாருன்னா அந்த ஜாதனுக்கு நோயால் கண்டம் வந்தே தீரும். அந்த சாரநாதன், அதாவது லக்கணத்துக்கு ஆறாமதி சாரம் பெற்ற சாரநாதன் அந்த லக்னாதிபதி வீட்டுக்கு 10ல் உட்காந்துட்டாருன்னா நிச்சயமாக மரணத்தை கொடுத்துரும். இது பாருங்க, அப்படியே இருக்கு பாருங்க. சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்துக்கு 7ஆம் இடம் கும்பம், கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான். அவர் தன் வீட்டுக்கு 12ல், அதாவது மகரத்தில் அமர்ந்திருக்காரு. அவர் நிற்கிற சாரமோ திருவோண 2ஆம் பாதம். அப்போ ஆறாம் வயசாரை வாங்கிட்டார். லக்கணாதிபதி 12இல் மறைந்து ஆறாம் சாரம் வாங்கி இருக்கார். அவரோட பாவர் சம்மந்தப்பட்டார். ஒன்றாச்சு. அந்த சாரநாதன் இருக்கிற அவர் வந்து லக்னாதிபதிக்கு 10ல் உட்காந்துட்டார். அப்போ நோயால் துன்பத்தை கொடுத்து மாறத் தருவதற்கு வாய்ப்பு வந்து விடுகிறது.
ஒரு பலன் எடுக்கும்போது நிறைய கவனிக்க வேண்டும். வேறு பாடல் மட்டும் அடியேன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பாடல் ஒரு பகுதி என்றால் ஆதிபத்தியம் ஒரு பகுதி, காரகத்துவ ஒரு பகுதி என்றால் சாரம் ஒரு பகுதி. இந்த ஐந்து அமைப்பில் வைத்துக்கொள்ள வேண்டும். பார்வை, சேர்க்கை, சாரம், தொடர்பு, சுருதிகள் இதெல்லாம் வச்சு தான் ஒரு பலன் எடுக்கணும். ஒரே இதை வச்சுட்டு எடுத்து ஜெயிக்க முடியாது. ஆக ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாமதி வரக்கூடிய கிரகம் ராகு கேதுவை கூடி 6, 8, 12 மறைந்து லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் பாவர் இருந்து சுபர் பார்க்காவிடில் அந்த திசை காலகட்டத்தில் அஜாதகர் தன் மனைவியை இழக்கும் வாய்ப்பு வந்துவிடும். சுபர் பார்த்து விட்டால் பிரியும் வாய்ப்பு வந்துவிடும். இது நிச்சயமான அனுபவத்தில் உணர்ந்த உண்மை. இவருக்கு 7ல் வந்து குரு இருக்கார். லக்கணத்துக்கு ஏழாம் அஷ்டமாதிபதி 7ல் உட்காந்துருக்காரு. அவர் செவ்வாய் பார்த்துக்கிட்டு இருக்கார். சூரியனும் பார்த்துக்கிட்டு இருக்கார். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை சூரியன் மூன்றாம் பார்வையாகவும் செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஷ்டமாதிபதி 7 அமர்ந்து ஏழாம் அதிபதி 6இல் மறைந்து ஏழாம் இடத்தை சூரியனும் செவ்வாயும் பார்ப்பதால் ஜாதகருடைய பாடல் படி திசாபுத்தி நடைபெறும் காலத்தில் தன்னுடைய மனைவியை இழக்கும் துர்பாக்கியத்தை அடைந்தார் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.